இன்றைக்கி இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு டானிக்கை பற்றி பார்க்க போகிறோம். அனைத்து ஜீவராசிகளின் முக்கியமான ஒரு உறுப்பு கல்லீரல். ஆங்கிலத்தில் இதை லிவர்னு சொல்லுவாங்க. உடலில் இருக்கிற உறுப்புகளில் 500க்கும் மேற்பட்ட வேலையை தொடர்ச்சியாக செய்வது இந்த ஒரே ஒரு உறுப்பு லிவர் மட்டும்தான். வீடியோவின் நீளத்தை குறைக்க எழுத்துக்களில் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துக்குங்க. இதனுடைய முக்கியமான வேலைன்னு ஒன்று ரத்தத்தில் இருக்கிற நச்சுக்களை அகற்றுவது. ஆடுகள் சாப்பிடும் உணவின் மூலமாகவோ அல்லது அதற்கு கொடுக்கப்படும் மருந்துகளின் மூலமாகவோ உடலின் மூலமாகவோ ஏற்படும் நச்சுக்கள் இரத்தத்தில் கலந்து உடலுக்குள் செல்வதை தடுப்பது இந்த லிவர் தான். உணவின் மூலமாக கிடைக்கக்கூடிய இரத்தத்தை சுத்தம் செய்து உடலுக்கு தருவது இந்த லிவர் தான். சுருக்கமாக சொன்னால் இரத்தத்தில் உள்ள பாக்டீரியாக்களை நச்சுக்களை வடிகட்டுவது, உடலுக்கு தேவையான அத்தியாவசிய விட்டமின்களை சேமித்து வைத்துக் கொள்ளுதல், உணவின் மூலமாக கிடைக்கும் புரதம் அல்லது மாவு சத்துக்களை ஒரு வகை கொழுப்பான திடமான திரவமாக மாற்றி உடலில் கரியுள்ள பாகங்களில் சேமித்து வைத்தல். இப்போது கடைசியாக சொன்ன செயல்பாட்டில் அருமையான விஷயங்கள் பல அடங்கியுள்ளது. ஆடுகள் இயற்கையாக சாப்பிடும் உணவிலிருந்து அல்லது நாம் கொடுக்கப்படும் உணவிலிருந்து எடுக்கப்படும் புரதங்கள், அதாவது புரோட்டீன் மற்றும் மாவுச்சத்துக்களை ஒரு குறிப்பிட்ட அளவு லிவர் எடுத்து அதை உடம்புக்குள் சேமித்து வைக்குது. ஆடுகள் உடல்நிலை சரியில்லாத போதோ அல்லது தீவனங்கள் குறைந்து இருக்கும் போதோ நல்லா குண்டாக இருந்த ஆடுகள் பார்த்துட்டோன்னா உடல் இளைக்கும். இப்போது இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு பார்த்தோன்னா, லிவர் எங்கேயெல்லாம் கொழுப்புக்களாக சேமித்து வைத்திருந்ததோ அந்த கொழுப்புகளை எல்லாம் மறுபடியும் எடுத்து உடம்புக்கு சக்தியாக வழங்குது. ஒரு வாரம் ஆடு சாப்பிடாம படுத்திருந்தாலும் அந்த ஆடுகள் உயிரிழக்காமல் இருக்கிறது காரணம் இந்த லிவர் தான். இப்படி பல விஷயங்கள் லிவரை பற்றி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இவ்வளோ வேலைகள் செய்கிற அந்த லிவர் தன்னைத்தானே சரி செய்து கொள்ள வேண்டும். அதுபோக நச்சுக்களை எல்லாம் அகற்ற வேண்டும். இரத்தத்தில் உள்ள நச்சுக்கள் லிவரில் வடிகட்டப்படுவதால் லிவரில் நச்சுக்கள் தேங்குகிறது. லிவரில் சேர்ந்துள்ள நச்சுக்கள் உடனடியாக லிவரை விட்டு நீங்குவதில்லை. மேய்ச்சலின் மூலமாக வளர்க்கப்படும் ஆடுகள் அவைகளுக்கு தேவையான உணவுகளை சத்தான இலைதழைகளை தேடி உண்பதால் அதில் உள்ள மூலிகை தன்மையின் காரணமாக மிக விரைவில் லிவர் தன்னைத்தானே சுத்தம் செய்து கொள்கிறது. இதுவே பண்ணை முறையில் வளர்க்குறவங்களும் அதுக்கு தேவையான அடர்தீவனங்களை சரியான விதத்தில் தரும்போது தேவையான சத்துக்கள் அனைத்தும் ஆடுகளுக்கு கிடைப்பதால் லிவருக்கும் தேவையான சத்துக்கள் கிடைக்கிறது. என்னதான் அடர்தீவனம் கொடுத்தாலும் அதுலேயும் ஒரு சில சத்துக்கள் ஆடுகளுக்கு கிடைக்காமல் போகலாம். இதில் ஒரு சிலர் அடர் தீவனமும் தரமாட்டாங்க, தாது உப்புக்களும் தரமாட்டாங்க. அப்போ லிவருக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்காம போயிடும். லிவருக்கு கிடைக்கக்கூடிய சத்துக்கள் சரியாக கிடைச்சதுன்னா மட்டும்தான் ஆடுகளுக்கு ஜீரண சக்தியை அதிகரிக்கிறதுக்கு லிவர் நல்லா இருந்தால் மட்டும்தான் தீவனங்களை நல்ல முறையில் ஆடுகள் எடுத்துக்கும். இது போன்ற ஆடுகளுக்கு கண்டிப்பாக லிவர் டானிக் வந்து அவசியப்படுது. உங்கள் ஆடு வந்து 3 கிலோ உயிரெடை இருக்குதுன்னா அந்த 3 கிலோ உயிரெடைக்கு 1 mlங்கிற விதத்தில் தரலாம். இது வந்து எல்லா ஆடுகளுக்குமே தரலாம். சினை இல்லாத ஆடுகள், சினை உள்ள ஆடுகள், குட்டி போட்ட ஆடுகள், சினை கலைந்த ஆடுகள், இந்த மாதிரி ஆடுகள் எந்த ஆடுகளாக இருந்தாலும் எந்த நிலைமையில் இருந்தாலும் வந்து நம்ம வந்து லிவர் டானிக் தாராளமாக தரலாம். லிவர் டானிக்குக்கும் மற்ற மருந்துகளுக்கும் எந்த வித சம்மந்தம் கிடையாது. இப்போ ஒரு ஆட்டுக்கு வந்து வயிற்றுப்போக்கு இருக்குது, சளி இருக்குது, அல்லது அதுக்கு காய்ச்சல் இருக்குது, அந்த மாதிரி சூழ்நிலையில் லிவர் டானிக் வந்து நம்ம மருந்தாக பயன்படுத்த முடியாது. ஏன்னா அது வந்து மருந்து கிடையாது, டானிக்கு தரலாம். அதனால் வந்து அந்த வியாதி வந்து குணமாகாது. ஆனால் கல்லீரலை வந்து நல்ல விதமாக வச்சுக்கும். இந்த கல்லீரல் நல்லா இருந்தால் மட்டும்தான் ஆடுகளுக்கு மற்ற வியாதிகள் வராது. இந்த புரிதல் மட்டும்தான் நமக்கு தேவை. அதை மருந்தாக பயன்படுத்த முடியாது. ஆனால் உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு, மற்ற வியாதிகள் வராமல் லிவரை நல்ல விதமாக இயங்குவதற்கு இந்த லிவர் டானிக்கை வந்து பயன்படுத்திக்கலாம். எந்த அளவில் எந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வாங்குகிற லிவர் டானிக் பாட்டில்லையே வந்து போட்டிருப்பாங்க. இந்த லிவர் டானிக்கில் வந்து ஆயுர்வேதிக்கும் இருக்குது, நார்மலாக இருக்கிற லிவர் டானிக்கும் இருக்குது. நமக்கு எது தேவையோ அதை வாங்கி நம்ம கொடுத்துக்கலாம். பெரும்பாலும் லிவர் டானிக் வந்து பார்த்துட்டோம்னா 3 கிலோவுக்கு 1 mlங்கிற விதத்தில், அதாவது உயிர் எடையில் வந்து 3 கிலோவுக்கு 1 mlங்கிற விதத்தில் வந்து தரலாம். உதாரணத்துக்கு உங்கள்கிட்ட ஒரு 50 கிலோவில் ஒரு ஆடு வச்சுருக்கிறீங்கன்னா அதுக்கு வந்து 15 ml இல்லைன்னா 17 ml அதுக்குள்ளே தரலாம். இதை வந்து பெரும்பாலும் வாய் வழியாக கொடுத்துட்டாலே மிக மிக நல்லது. ஏன்னா நீங்கள் தண்ணியில் ஊற்றி வைப்பீங்க, ஒவ்வொரு ஆடு ஒவ்வொரு விதமாக குடிக்கும். அதனால் அதுக்கு சரி விதமாக போய் சேராது. ஏதாவது ஒரு நேரம், பெரும்பாலும் காலையில் வெறும் வயிற்றில் வேணாலும் தரலாம். இது எப்போ வேணாலும் தரலாம். அதாவது தீவனம் சாப்பிட்டதுக்கப்புறம், தீவனம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி, காலையில், சாயந்தரம், நீங்கள் எப்போ வேணாலும் தரலாம். உங்களுக்கு இருக்கிற டைமை பொறுத்து தந்துக்கலாம். பெரும்பாலும் நம்ம வந்து காலையில் கொடுத்துக்கிறது வந்து நமக்கான வேலைகள் வந்து நம்ம மிச்சப்படுத்திக்கலாம். ஒரு தடவை லிவர் டானிக் தரோன்னா அதே நாளுக்கு அடுத்த நாளில், அதுக்கு அடுத்த நாள், இந்த மாதிரி 5 நாட்களுக்கு தொடர்ச்சியாக தரணும். இந்த மாதிரி தரும்போது லிவரில் உள்ள நச்சுக்கள் நீங்குவதோடு லிவர் நன்றாக வேலை செய்து ஆடுகள் அதிகமாக தீவனம் உட்கொள்ள ஆரம்பிக்கும். இதுவே வந்து புழுநீக்கம் பண்ணிட்டு இதே மாதிரி லிவர் டானிக்குகள் நம்ம தரும்போது ஆடுகளினுடைய வளர்ச்சி வந்து நல்ல விதமாக இருக்கும். லிவர் டானிக் தருவதால் லிவருக்கு தேவையான சத்துக்களும் கிடைப்பதோடு லிவர் சுத்திகரிக்கப்பட்டு நல்ல விதமான தீவனங்களை ஆடுகளுக்கும் தரும்போது ஆடுகள் நல்ல விதமாக தீவனங்களை உட்கொண்டு நல்ல எடை பெறுவதோடு ஆடுகளும் ஆரோக்கியமாக இருக்கும். புதிதாக போட்ட குட்டிகளுக்கு இந்த லிவர் டானிக் தரலாமா? குட்டி ஓட்ட 2ஆம் நாள் அல்லது முதல் நாள்லேருந்தே நீங்கள் தரலாம். அது வந்து 1 mlக்கு உள்ளே தான் தரணும். அதுக்கு மேலே தரும்போது என்ன ஆகும்னா அந்த குட்டிகளுக்கு வந்து வயிற்றுப்போக்கு அதனாலையும் ஏற்படும். அதனால் குட்டி ஓட்டு முதல் 20 நாள் வரைக்கும் அந்த ஆட்டுக்குட்டிகளுக்கு 1 ml விதத்தில் ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் தாராளமாக தரலாம். பால் குடித்த பிறகு, பால் குடிக்காததுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் தரலாம். அதுக்கு வந்து இப்போ தான் தரணுங்கிறது இல்லை, எப்போ வேணாலும் தரலாம். பெரும்பாலும் இது வந்து பண்ணை முறையில் ஆடு வளர்த்துறவங்க தந்தால் போதும். நல்ல மேய்ச்சல் முறையில் ஆடு வளர்த்துறவங்களுக்கு அந்த ஆட்டின் தாய்ப்பாலின் மூலமாகவே குட்டிகளுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் கிடச்சிரும். நிலப்பகுதியில் மேய்ச்சலில் வளர்த்துறவங்க அவங்க குட்டிகளுக்கு எப்போவெல்லாம் புழு நீக்கம் பண்ணுறீங்களோ அப்போ 5 நாட்களுக்கு மட்டும் தந்தீங்கன்னா போதும். மற்ற நாட்களில் பெரும்பாலும் தர வேண்டிய அவசியம் வராது. மேய்ச்சல் முறையில் வளர்ப்பவர்கள் அந்த ஆட்டுக்குட்டியை வந்து 3 மாதம் இல்லாமல் மேய்ச்சலுக்கு கண்டிப்பாக ஓட்டிகிட்டு போகக்கூடாது. அப்படி ஓட்டிகிட்டு போகிற சூழ்நிலையில் அந்த குட்டிகள் வந்து வயிற்றுப்போக்கு ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலர் வந்து மேய்ச்சலுக்கு வச்சுருக்கிறவங்க 3 குட்டி போட்டிருக்கோம், அந்த குட்டிக்கு சரியான பால் இருக்காது. அந்த மாதிரி சமயங்களில் அவங்க வந்து கண்டிப்பாக அந்த குட்டிக்கு வந்து ஒரு நாளைக்கு 400லேருந்து 500 மில்லி அளவில் 2 நேரமாக பிரித்து அந்த ஆட்டுக்குட்டிகளுக்கு கண்டிப்பாக மாட்டுப்பால் தரணும். மாட்டுப்பாலோடு சேர்ந்து இந்த லிவர் டானிக்கும் வந்து ஏதாவது ஒரு நேரம் தரணும். மாட்டுப்பாலோடு கலந்து கொடுத்துடக்கூடாது. மாட்டுப்பால் தனியாக, லிவர் டானிக் தனியாக தரணும். எந்த ஒரு மருந்தோடும் லிவர் டானிக் வந்து மிக்ஸ் பண்ணி தரக்கூடாது. ஏதாவது ஒரு மருந்து அல்லது மாத்திரைகள் நீங்கள் பவுட்ரு பண்ணி ஆட்டுகளுக்கு வந்து வாய் வழியே உள்ளே கொடுக்குறீங்கன்னா அதோட லிவர் டானிக் வந்து கண்டிப்பாக மிக்ஸ் பண்ணக்கூடாது. மருந்து வேறு, டானிக் வேறு. மருந்து மாத்திரைகள் எல்லாம் தந்ததுக்கப்புறம் 1/4 மணி நேரம் கழித்து தாராளமாக எந்த டானிக் வேண்டுமானாலும் வாய் வழியாக தரலாம். பெரும்பாலும் லிவருக்கு தரக்கூடிய மருந்துகள் அனைத்தும் பி காம்ப்ளெக்ஸ் வகையை சார்ந்ததாகவே இருக்கும். அது ஊசியாகட்டும் அல்லது டானிக் ஆகட்டும் எல்லாமே வந்து பெரும்பாலும் பி காம்ப்ளெக்ஸ் ஆகத்தான் இருக்கும். இது வந்து ஊசியாக போடலான்னா கண்டிப்பாக போடக்கூடாது. அது நம்ம எப்போவெல்லாம் வந்து மருத்துவர்கிட்ட எடுத்துகிட்டு போகிறோமோ அப்போ மருத்துவர் பார்த்து எந்த ஆன்டிபயோட்டிக் பயன்படுத்துகிறாரோ அந்த ஆன்டிபயோட்டிக்கு தேவையான லிவர் இன்ஜெக்ஷன் வந்து அவர் தனியாக போடுவார். டானிக்குகள் எல்லாம் நம்மளாகவே தரலாம். ஊசி வந்து நம்மளாக போடக்கூடாது. ஒரு ஊசியினால் லிவருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது. அதே மாதிரி ஒரு ஊசியை அதோடு சேர்ந்து போட்டு லிவருக்கு தேவையான சத்துக்களையும் தரணும். அதைத்தான் வந்து மருத்துவர் பண்ணுவார். இந்த டானிக்கு பதிலாக நம்ம ஊசியாகவே போடலாமா அப்படிங்கிற கேள்விகள் உங்களுக்கு எழலாம். கண்டிப்பாக அதை பண்ணவே கூடாது. நம்மளுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி 15 நாட்களுக்கு ஒரு முறையோ அல்லது 30 நாட்களுக்கு ஒரு முறையோ இடைவெளி விட்டு 5 நாட்கள் தொடர்ச்சியாக தரும்போது ஆடுகள் நல்ல விதமாக உணவெடுக்கும், மற்ற நோய்களும் வராது. இனி அடுத்ததாக வந்து நல்லா தீவனம் கொடுத்து நல்லா இருக்கிற ஆட்டுக்கும் இந்த லிவர் டானிக் தரலாமா? நல்ல நிலையில் நன்றாக பசி எடுத்து இருக்கும் ஆடுகளுக்கு லிவர் டானிக்குகள் அவசியமில்லை. ஆனால் மாவு பொருளாக நீங்கள் அதிகமாக அந்த ஆட்டுக்கு போட்டு வளர்த்துறீங்கன்னா அவைகளுக்கும் கண்டிப்பாக லிவர் டானிக் அவசியப்படுது. ஏற்கனவே இந்த வீடியோவின் முன்பகுதியில் லிவரை பற்றி நம்ம பார்த்துருக்குறோம். ஆடுகள் உண்ணும் உணவின் மூலமாக அது வந்து புரதமாக இருந்துட்டாலும் சரி, மாவு பொருளாக இருந்துட்டாலும் சரி, அதன் மூலம் கிடைக்கக்கூடிய சத்துக்களை ஒருவித கொழுப்பாக மாற்றி உடலின் சதை பகுதியில் சேமித்து வைக்கிறது. நம்ம தேவையில்லாத மாவுச்சத்துக்களை அதிக அளவில் ஆடுகளுக்கு தரும்போது ஆடுகளின் கல்லீரலை சுற்றிலும் ஒரு வகை கொழுப்புகள் படிகிறது. அடர் தீவனம் போடுறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஆடுகளுக்கு புரிதல் இல்லாமல் அரிசியை வந்து போடுவாங்க. தினமும் ஆடுகளுக்கு அரிசி வந்து மலிவு விலையில் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு போட்டுகிட்டே இருந்தோம்னா ஆரம்ப கட்டத்தில் ஆடுகளுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு ஏறும். ஆனால் மாவுச்சத்து மிகுதியால் கல்லீரலை சுற்றிலும் கொழுப்பு ஏற்பட்டு ஆடுகள் இறக்கக்கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கல்லீரல் வீக்க நோய் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் உருவாகும். அதை வந்து ஃபேட்டி லிவர் டிசீஸ்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அரிசி சாப்பாடு அல்லது அரிசி இந்த இரண்டுமே வந்து ஆட்டுக்கு ட்ரைகிளைசரைட்ஸை அதிகரிக்கும். அந்த ட்ரைகிளைசரைட்ஸுங்கிறது என்னென்னா லிவரிலிருந்து உற்பத்தியாகும் ஒரு வகை கொழுப்புன்னு வச்சுக்கோங்க. ஆடுகளுக்கு ஃபீடாக அதிகமாக மாவு பொருட்களை தரும்போது இது போன்ற பிரச்சனைகள் உருவாக வாய்ப்பு இருக்குது. மேலும் அரிசி போன்ற பொருட்கள் அதிகமாக தரும்போது ஆடுகளுக்கு மஞ்சள் காமாலை ஏற்பட்டு லிவர் அதிகமாக பாதிக்கப்படும். வெளிப்புற ஒட்டுண்ணிகள், அதாவது உண்ணினால் ஒரு வகையான டாக்ஸிக் உருவாகி அது வந்து ரத்தத்தில் கலந்து மஞ்சள் காமாலை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மஞ்சள் காமாலையுடைய சிம்டம்ஸ் வந்து பார்த்துட்டோம்னா வாயுடைய உள்பகுதி வந்து மஞ்சள் கலராக இருக்கும். கண்கள் வெள்ளை பகுதிகளெல்லாம் மஞ்சளாக மாறும். ஆடு சிறுநீர் கழிக்கும் போது பொடி கலர் கலந்த நிறத்தில் சிறுநீர் கழிக்கும். இது போன்ற சமயங்களில் மருத்துவரை வரவழைத்தோ இல்லை ஆடுகளை நம்ம ஆஸ்பத்திரி கொண்டு போயோ ஆடுகளை வந்து நம்ம காப்பாற்றிக்கணும். இந்த வீடியோவில் ஏற்கனவே சொன்னது போல் இந்த மாதிரி சமயங்களில் ஆடுகளுக்கு லிவர் டானிக் மட்டும் கொடுத்து காப்பாற்ற முடியாது. அவைகளுக்கு கண்டிப்பாக ஊசி போடணும். ஊசி போட்டு தான் அதை ரெடி பண்ண முடியும். முடிந்தவரை மாவு பொருட்களை அதிகமாக போடுவதை தவிர்த்து வெளிப்புற ஒட்டுண்ணிகளை அகற்றுவதன் மூலமாக லிவருக்கு வரக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்ளலாம். லிவர் டானிக் தருவதன் மூலமாக லிவரை நன்றாக செயல்படுத்துவதோடு ஆடுகளுக்கு பசியை தூண்டி தீவனம் எடுப்பதை அதிகரித்து நல்ல உடல் எடையை பெற வைக்கலாம். ஆடுகள் நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது லிவர் டானிக் கொடுத்தால் அதற்கு வந்து பசி ஏற்படாது. உதாரணத்துக்கு ஒரு ஆடு வந்து வயிற்றுப்போக்கு இருக்குன்னா அந்த ஆடு வந்து அசை போடாது. அசை போடலை, வயிற்றுப்போக்கு இருக்குது, அதுக்கு வந்து லிவர் டானிக் கொடுத்தா அது சாப்பிடுமானா கண்டிப்பாக சாப்பிடாது. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் நீங்கிய பிறகு 2-3 நாட்களில் லிவர் டானிக்கை நாம் தரும்போது அப்போது வந்து அதிகமாக தீவனங்களை எடுத்துக்கும். ஏதாவது விஷமுள்ள ஒரு பொருளை ஆடு உட்கொண்டு விட்டால் அதை வந்து ஜீரண மண்டலமே வந்து வெளியேற்றிடும், லிவருக்கு போகிற அளவுக்கு வச்சுக்காது.
மனிதர்களைப் போல ஆடுகள் பெரும்பாலும் வாந்தி எடுக்காது. ஆனால் வயிற்றுப்போக்கு தான் அதுக்கு அதிகமாக ஏற்படும். இது போன்ற சமயங்களில் நாம் வயிற்றுப்போக்கை நிறுத்தவும் கூடாது. நிறுத்தினா வயிறு உப்பல் ஏற்பட்டு ஆடுகள் இறக்கறதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. வயிறு உப்பலுக்கான முழு வீடியோவும் வந்து தனியாக போட்டிருக்கோம். அதோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். தேவைப்படுறவங்க அதுவும் போய் பார்த்துக்குங்க. அது கொஞ்சம் நீளமாகவே இருக்கும். என்னென்னா இது போன்ற காரணங்களை நாம் முழுமையாக புரிய வைக்கிறதுனால தான் நல்ல உடல் எடையில் உள்ள ஆடு வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், சளி போன்ற எதுவும் இல்லாமல் தீவனத்தை குறைவாக உட்கொள்ளும் போது லிவர் டானிக் தருவது அவசியமாகிறது. இந்த விஷயங்கள்லாம் எதுவுமே சொல்லாமல் ஒரு ஆட்டுக்கு இவ்வளோ டானிக் கொடுங்க, அவ்வளோ டானிக் கொடுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா எந்த ஒரு புரிதலுமே யாருக்குமே இருக்காது. எந்த மாதிரி சமயங்களில் எப்படியெல்லாம் ஆடுகளுக்கு லிவர் டானிக் தர வேண்டும், எந்த ஆட்டுகளுக்கெல்லாம் தர வேண்டாம், எந்த ஆட்டுகளுக்கெல்லாம் தரணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கிறோம். பிறந்த குட்டிகளுக்கும் எந்த வகையில் எப்படியெல்லாம் தரலாம், எந்த குட்டிகளுக்கெல்லாம் தரலாங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். உணவின் மூலமாக ஆடுகளுக்கு நச்சுக்களை தவிர்த்து அவைகளுக்கு தேவைப்படும் வைட்டமின்களை எல்லாம் வழங்கி ஆடுகளின் கல்லீரலை பூஸ்ட் செய்வதன் மூலமாக நோய்களை தவிர்த்து நல்ல விதமான உடல் எடையை பெற்று நல்ல லாபத்திற்கு வழிவகுக்கும். மீண்டும் இது போன்று பல அரிய தகவல்களுடன் நமது Goatfarmers சேனலில் வர உள்ளது. இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.